வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஸ்ரீஸ் அகாடமியோட ஆக்டிவிட்டீஸில் some of some one of ஆக்டிவிட்டீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒன் டே செலிப்ரேஷன், ஜஸ்ட் ஒரு செலிப்ரேஷன் மூடில் பண்ணியிருந்தது. இந்த ஆக்டிவிட்டீஸ் எந்த மாதிரி பேஸில் இருந்தது அப்படிங்கிறது தான். நம்ம சென்டரோட ஃபஸ்ட்டு நோக்கமே வந்து குழந்தைங்க வந்து குழந்தைங்களோட ஸ்க்ரீன் டைமிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணுறது மட்டும்தான். இங்கே வர குழந்தைங்க எப்போவுமே ஏதோ ஒரு விஷயத்தில் ஆக்டிவாக இருக்கணும். அந்த அது வந்து ஸ்க்ரீன் டைமிங்கை மாற்றணும். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா கேம்ஸுமே வீட்டில் நம்ம குழந்தைங்க வச்சுருக்கிற ஜஸ்ட்டு வந்து பால் தான், கலர் பால்ஸ் வச்சுருக்குறாங்க. அந்த கலர் பால்ஸை வந்து மேட்ச் பண்ணுறாங்க. எப்படின்னா நம்ம நெட் இதில் ஆல்ரெடி நீங்கள் வந்து இதெல்லாமே வந்து நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலில் ப்ளே பண்ணுற கேம்ஸ் தான், அரேஞ்ச் பண்ணுறது தான். அதையே வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணுறோம், அவ்வளோதான். அங்கே வந்து அரேஞ்ச் பண்ணுறத ஸ்க்ரீனில் பார்த்துட்டே இருக்கிறோம். இங்கே வந்து அதுக்கான ரூல்ஸ் எல்லாம் வச்சு நாலு குழந்தைங்க அஞ்சு குழந்தைங்க சேர்ந்து உட்காந்து ப்ளே பண்ணுறாங்க. உங்ககிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கிற மெட்டீரியலை வச்சு கூட இந்த மாதிரி ப்ளே பண்ணலாம். அப்படிங்கும்போது நாலு குழந்தைங்க எப்படி நம்மளால் இப்போ சம்மர் டைம் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டைம். இந்த டைமில் உங்கள் வீட்டுக்கு எப்படியும் ஒரு ஒன் வீக் இல்லைனா ஒன் வீக் வந்து உங்கள் வீட்டுக்கு நிறைய குழந்தைங்க வருவாங்க. உங்களோட கசின்ஸ் வருவாங்க, ரிலேஷன்ஸ், கசின்ஸ், பிரதர் யாரோ ஒருத்தவங்க வர்றாங்கல்ல, அவங்கள கூட உங்கள் குழந்தைங்களையும் இந்த மாதிரி ப்ளே பண்ண விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இதில் வந்து ரூல்ஸ் எல்லாமே கிடையாது. நம்மளாக ஒரு ரூல் ஃபார்ம் ஃப்ரேம் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாம். இதெல்லாம் என்ன சில்லித்தனமாக இருக்குது, நம்ம குழந்தைங்க ப்ளே பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இன்ட்ரெஸ்டிங்காக ப்ளே பண்ணுவாங்க. ஒரு தடவை ஜஸ்ட் ஒரு ட்ரையல் பார்க்கலாம். உங்கள் குழந்தைங்களோட ஸ்க்ரீன் டைமிங்கை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தை வந்து ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கலர் பால்ஸு கீழே அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு ப use and throw cup use பண்ணியிருக்கேன். அந்த பால் வைக்கிறதுக்கு அது மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பால்லாம் வந்து விழுந்துடும். இதுனா கொஞ்சம் கேரி பண்ணி எடுத்துக்கிறதுக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இந்த இதை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நைன்த்து படிக்கிற குழந்தைங்க வரைக்கும் உட்காந்து இது ப்ளே பண்ணாங்க. நல்ல ஒரு என்ஜாய் பண்ணி ப்ளே பண்ண கேம் தான் இது. இப்போ தான் நம்ம அந்த வீடியோ பண்ணோமான்னா இது முன்னாடியே உள்ளது தான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். என்ன வீடியோ ஷேர் பண்ணலாம், உங்களுக்கு என்ன மாதிரி மோட்டிவேஷன் கொடுக்கலாம், சம்மரில் என் குழந்தைங்க என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேரண்ட் கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்கும்போது தான் அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் வந்து எடுத்து காட்டினேன், என்னோடய மொபைலில் இருந்த பழைய வீடியோஸை. அப்போ அவங்க பேரண்ட்ஸ் பார்த்துட்டு சொல்லும்போது தான், ஓ இது சூப்பராக இருக்குதே அந்த ஐடியா அப்படிங்கும்போது சரி நம்ம நான் ஷேர் பண்ணலாம், மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக இது யூஸ் ஆகுங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருக்குமே வந்து ஓல்டு கேம்ஸ், நைன்டிஸ் கேம்ஸ் எல்லாமே நிறையவே தெரியும். உங்கள் குழந்தைங்களுக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுக்கணுமானா உங்கள் குழந்தைங்களோட ஸ்க்ரீன் டைமிங்கை கம்மி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. தாயம் விளாட சொல்லிக் கொடுங்க, பல்லாங்குழி விளாட சொல்லிக் கொடுங்க, ஒத்தையா ரெட்டையா விளாட சொல்லிக் கொடுங்க, ஆடுபுலி ஆட்டம் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் எங்கேருந்து தேடலாம், இதை பற்றி இதெல்லாம் வந்து எப்படி ப்ளே பண்ணணும், மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்கும், அந்த மாதிரி ஏதாவது கைடன்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல்லாகவே நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எந்த மாதிரி வேணுங்கிறது நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
அந்த மாதிரி மேட்ச் பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணுறது பெரிய குழந்தைங்க கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே பால்ஸ் தான் அந்த கப்பை அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த கப்பை வந்து கரெக்டாக அவங்க ஒரு கலரை ஃபிக்ஸ் பண்ணி அதில் எடுத்து அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பில்டிங் பிளாக்ஸ் வச்சு பிளைண்டாக கண்ணை கட்டிட்டு நம்ம குழந்தைங்கள ப்ளே பண்ண விட்டுருக்கோம். நம்ம சென்டரோட பேசிக்காகவே நம்ம சென்டரில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே உங்கள் குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்கும். அட்மிஷன் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் நூறு தடவை யோசித்தாலும் அட்மிஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே யோசிக்கவே வேண்டாம். உங்கள் குழந்தைங்கள எந்த வேலை கொண்டு போனால் அவங்க எங்கே நல்லா ஒரு என்ஜாய் பண்ணி அதே சமயம் லேர்ன் பண்ணுவாங்களோ அதே பேட்டர்னில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா நம்ம செ அப சென்டரோட ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா அபேக்கஸ் தான். இப்போ வந்து க்யூபுக்கு ஹேண்டில் பண்ணுறோம். அபேக்கஸ் அண்ட் க்யூப் தான் நம்ம மெயின்லி ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, இந்த மாதிரி ஃபன் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் அட் the same time அந்த குழந்தைங்க கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு இடத்துக்கு போகிறோம் போர் அடிக்கி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம சென்டருக்கு வர்ற குழந்தைங்க எப்போவுமே என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களும் நம்ம சென்டரில் ஜாயின் பண்ணி உங்கள் குழந்தைங்களும் நல்ல ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். Thank you so much. All the best to all everyone.